புறா புறா செய்வீங்க தான்.
ஆ பிறகு வந்து நாங்க செய்ய மாட்டோம் இனி சோறு மீன் குழம்பு.
ம் மீன் குழம்பு
அப்ப எனக்கு இருக்கா சாப்பாடு? இல்லன்னுட்டீங்க அம்மா.
அளவா
இப்ப முதலே வந்து என்னால காசை வீசி வீசி செலவழிக்க விட மாட்டாங்க.
விட மாட்டோமோ?
என்ன பெரிய கடன், வீடு கட்டணும்.
இதில் இருந்து இதில் இருந்து யோசிச்சுக்கணும். ஒரு அக்கா வந்து என்ன கடுமையாக யோசிக்கிறீங்க?
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா kilinochchi உருத்திரபுரம் என்ற இடத்துல நிக்கிறோம். எனக்கு பக்கத்துல இருக்கிற அம்மாவை எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முதல் இவங்களை வந்து நாங்க சந்திச்சிருந்தோம். இவங்க வந்து வீட்டை ஏதாவது கைத்தொழில் செய்து அதுல இருந்து வர வருமானத்தை வச்சு தன்னோட அன்றாட செலவுகளை பார்த்து கொள்ளலாம்னு எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அம்மா, உங்களால வீட்டுல இருந்து என்ன செய்ய முடியும் வடிவா யோசிச்சுட்டு எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ம்
சொன்னதுக்கு இணங்க அம்மா வந்து எங்களுக்கு சில திட்டங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு அது சம்பந்தமா தான் அம்மாவை கதைச்சு அம்மாட இந்த இடத்துல இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துறதுக்கான வேலை திட்டங்களை செய்யறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க நேரடியா அம்மாவோட கதைப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறேன்.
சும்மா இருக்கிறீங்களா?
ம் ஓ இந்த சோறும் காய்ச்சி மீன் குழம்பு வச்சேன்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கு? சோறு மீன் குழம்பு. அப்ப எனக்கு இருக்கா சாப்பாடு? இல்லன்னுட்டீங்க அம்மா.
அளவாக தானே இருக்குது. கொஞ்சம் சோறு ஒரு முடியுது. நான் அளவாக போட்டு தான் சமைக்கிறேன். வீணாக கொட்டுவேன். வேறு வேறு இருந்த ஒரு ஆள் இருந்து நாய்க்கும் சமையா.
அப்ப இப்ப எனக்கு சாப்பாடு இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
சரி, நான் என்ன செய்தால் தருவேன். வாங்க, ஃபோன் பண்ணி கூட செய்து தருவேன். நல்ல விதமான சாப்பாடெல்லாம் செய்து தருவேன்.
செய்வீங்களா? நல்லா டேஸ்டா சமைப்பீங்களா?
ம் ஓ
அப்ப நான் இதால போவேங்க உங்கள்ட்ட வந்து சாப்பாடு வாங்கலாமா?
ஆ
சரியா. அப்ப நீங்க அதுக்கு பிறகு நான் எவ்வளவு காசு தந்துட்டு போனேன் உங்களுக்கு?
பத்தாயிரம் ரூபா சாமான் வேணும் சாப்பிட்டு மன ஆடிய மாதத்துக்கெல்லாம் படி சமைச்சு மரக்கறிக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறது.
பத்தாயிரம் ரூபா தந்துட்டு போனேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கினீங்களா? அப்போ நான் விரைக்க இருந்த கவலை இப்ப இல்லை, சந்தோஷமா இருக்கிறேன்.
அந்த நன்றியை மறக்க மாட்டேன் நான். எனக்கு ம்
கையெல்லாம் எடுத்து கும்பிடக்கூடாது பெரிய ஆட்கள். சரி, அப்ப இப்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அந்த நன்றி எனக்கு இல்லை, அது வந்து ஒரு ஆள்கிட்ட இப்ப அவங்களோட பேத்தின்ற பர்த்டேக்காக தாத்தா செய்ய சொன்னதே என்ன.
ம் ம் ம்
சரி, நாங்க அதெல்லாம் தொடர்ந்து கதைப்போம். அப்ப இப்ப சந்தோஷமா இருக்கிறீங்க.
ம்
சரி பரவாயில்ல. இப்ப நீங்க வந்து வீட்டுல இருந்து என்ன செய்ய போறேன்னு சொல்லியிருக்கிறீங்க எங்கள்கிட்ட?
நான் இந்த சிற்றுண்டிகள் தோசை இட்லி அந்த மாதிரி ஒன்று செய்து கொடுப்பேன்.
ஆஹ் இதுல இருந்து செய்து கொடுக்கலாம்.
ம்
ஓகே, இந்த இதுக்குள்ள நீ ஸ்கூலும் தொடங்கிட்டு அது கொஞ்சம் போகும்.
வேண்டுங்களோ
இப்ப மார்னிங் இப்ப காலையில செய்து கொடுக்க போறீங்களா இல்ல?
காலம்பரை தான் செய்து கொடுக்கலாம். காலம்பரை தான் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு சாப்பாடு. சிலையில் பன் பனும் வராது.
ம் ம்
அப்போ வேறு ப்ரைவேட்டாக அங்கே கடைகளுக்கு போகிறது வேண்டாம்.
இப்ப நீங்க என்னண்டா இப்ப இப்படி ஒரு மாதிரி வச்சுக்கோங்க. என்னடா இப்ப ஒரு மூன்று இட்லி நூறு ரூபா ரெண்டு வச்சுங்கண்டா நூறு ரூபாய்க்கு இட்லி தாங்கண்டேக்கு அது உங்களுக்கு ஒரு லாபமா இருக்கும்.
ம் அப்படியா? ம்
இப்போ ஒரு இட்லி இருபத்தஞ்சு ரூபாண்டேக்கே யோசிப்பாங்க, எங்கட சொன்ன இருபத்தஞ்சு ரூபா வேண்டு.
ம்
அதே மூன்று இட்லி நூறு ரூபாண்டேக்க அத மூன்று இட்லி தானே நூறு ரூபாண்டு வாங்குறார்கள் நிறைய பேர் இருக்கு.
ம் இருக்கிறேன்.
ஏன்னா இப்ப நாங்களே சில வேளை அப்படிதான் யோசிப்போம். ஒரு இட்லி என்னடா இருபத்தஞ்சு ரூபாவா இருக்கு, மூன்று நூறு ரூபா தானே வாங்கிட்டு போவோம்ட்டு சில வேளை யோசிக்கிறது கூட.
ம்
அப்ப அது ஓரளவு லாபமா இருக்கும். அப்படி கொடுங்க. இப்ப இதுல நீங்க இப்போ ஒரு பிசினஸ் அம்மாவா மாற போறீங்க. சரி, நீங்க எனக்கு கொஞ்சம்
எனக்கு ஒரு பொழுதுபோக்கு தானே. சும்மா இருந்து யோசிச்சு கொண்டு எல்லாம் பழைய இதில் நினச்சி கவலைப்பட்டு கொண்டு இதில் இருந்து இதில் இருந்து யோசிச்சு கொண்டு ஒரு அக்கா வந்து என்ன கடுமையாக யோசிக்கிறீங்க?
இப்ப இனி யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை எங்களுக்கு.
ம் ஆ ஆ
நாங்க இனி வேலை நாங்க சமைச்சு கொடுக்கணும்.
ம்
இப்ப அதை விட அம்மா என்ன சொல்லுங்க, இப்ப நீங்க விடிய வந்து சாப்பாடு செய்து கொடுக்க வலிக்கிட்டுட்டீங்கன்னா அந்த சாப்பாடு உங்களுக்கும் இருக்கு.
ம்
அப்போ ஒரு நேர சாப்பாடு உங்களுக்கு அதோட போயிடும். அதுக்கு பிறகு மத்தியானம் ஒரு சோறு காய்ச்சிட்டு நீங்க சாப்பிடலாம்.
மத்தியானம் தானே ஒரு சோறு காய்ச்ச வேண்டி. ம் சுலபமான.
மூன்று நேரமும் நீங்க சாப்பிடலாம் அப்படியுமே.
ஆ
இப்போ உங்களுக்கு வந்து இப்ப இதுல பெரிய கடன், வீடு கட்டணும் அப்படியெல்லாம் இல்லை தானே.
இல்லை தானே.
சாப்பாட்டுக்கு மட்டும்தானே நாங்க இப்ப உழைக்க போறோம்.
ம்
அப்போ உழைக்கிறது சாப்பாட்டுக்கு போகும், வயிறார சாப்பிடலாம். ஒரு நேரம் பட்னியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு.
இல்லை.
அப்ப அதனாலதான் சொன்னோம் உங்களுக்கு இது உண்மையா நல்ல இடம். இப்ப இதுல இருந்துட்டு நீங்க ஒரு இட்லியோ தோசையோ உங்களால எது முடியுமோ, இல்லாட்டி ஒரு நேரத்துக்கு ரொட்டி என்னாலும் பரவாயில்ல, ரொட்டியும் நல்ல சம்பளம் முறைப்பா அப்படியெல்லாம் போடலாம் தானே.
ம் ம் ஓ போட்டோ.
போட்டா அதெல்லாம் போகும். சரி, இப்ப உங்களுக்கு வந்து என்னண்டா, இப்ப நாங்க அது சம்பந்தமா கதைச்சிருந்தோம்.
ம்
அப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் தேவைன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
ஆனா எவ்வளவு எவ்வளவுன்னு சொல்ல இல்ல. குறைஞ்சது எவ்வளவு எவ்வளவு தேவைப்படுமென்னு எதிர்பார்க்கறீங்க?
ம் கேஸ் அடுப்பு வந்து அந்த டபுள் அடுப்புன்னு எல்லாமே.
அடுப்பு வாங்க இல்லாதம்மா. காரணம் என்ன சொல்லுங்க?
ஆ
இப்ப முதலே வந்து என்னால காசை வீசி வீசி செலவழிக்க விட மாட்டாங்க இல்ல.
விட மாட்டோமோ?
சரி, இப்ப எல்லாரும் போனோடனே கேஸ் அடுப்பு தந்தாதான் நான் சமைச்சு கொடுப்பேன்னு யோசிக்க இயலாது.
ம் ம்
நாங்க இவ்வளவு காலம் விறகு அடுப்புல இருந்தபடியே விறகு அடுப்பு. இப்ப அடுப்பு கதையை விட்டுட்டு மிச்சத்தை பத்தி சொல்லுங்க.
மற்ற அந்த பாத்திரங்கள் ம் இட்டலி இட்டலி சட்டி, அது இட்டலி சட்டி மூவாயிரத்து மூவாயிரத்து அஞ்சூறுரூவாய்க்குள்ளே வரும்.
எனக்கு பொருள் பொருள் என்ன மாதிரி முடியும்? ம் இட்டலி சட்டி, வேற
ம் வேறு ஒரு சாச்சி சட்டி கறிகள் வைக்க வேறு கரண்டி கரண்டியாக வேண்டக்கூடியது.
கறி வைக்கிறதுக்கு ஒரு தாச்சி வேணும். அது ஒரு ஆயிரத்துக்குள்ள எடுக்கலாம். ம் ம் உங்களோட பெருசா ஒன்றும் இல்லை, எல்லாம் சின்னதான் வச்சிருக்கீங்களா?
இல்லை. ம்
சரி, ஓகே. அப்படியேண்டா அம்மா என்ன செய்வேன்னு சொல்லுங்க. இப்ப இதுல வந்து பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்கு.
ம்
அன்றைக்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு தந்துட்டு போனா சரியா?
ஆ ஆ
இன்றைக்கு பத்தாயிரம் ரூபா. இந்த பத்தாயிரம் ரூபாவை கொண்டு போயிட்டு நீங்க இட்லி சட்டியம், இடியப்ப உரல், இடியப்ப தட்டு அதுகளை பார்த்து வாங்கி கொள்ளுங்க.
ம் உரலும் வேண்டும். ம் ஆ பாட்டு நான் வேண்டிட்டு கணக்கு நான் சொல்லுவேன்.
ஏன்னா அது உங்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரியாண்டு. ஆ சரி, அது பரவாயில்ல, கணக்கு சொல்ற பரவாயில்ல, அதை வாங்கி கொள்ளுங்க.
ம் ம்
வாங்கிட்டு மிச்சத்துக்கு மரக்கறியா வாங்கி கொள்ளுங்க.
ஓ
ஏன்னா மரக்கறியும் வந்து இப்போ உங்களுக்கு தான் அண்டன்னைக்கு என்ன தேவையான்னு தெரியும்.
ம்
ஒரேடியா வாங்கி வைக்க இயலாது, அண்டாண்டு வாங்கி சமைச்சா அது ஒரு டேஸ்டா இருக்குன்னு தானே. அப்ப அதனால நீங்க அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதையும் தாண்டி எங்களுக்கு நிறைய பொருள் சொல்லியிருந்தீங்க. அஹ் உளுந்து, செத்தல் என்று நிறைய சொல்லியிருந்தீங்க, நிறைய பொருள்.
உளுத்தம்பருப்பு தோசைக்கு நானும் அதை தட்டுப்பட்டால் செலவு காசு வேற வேண்டுவேன் நான்.
சரி, ஓகே. நாங்க இப்ப வந்து உங்களுக்கு முதல்ல வந்தம்மா ஒரு சின்ன முதலீடு மாதிரி தான் போட்டு தரேன்.
சரி சரி, அப்புறம் அப்புறம் செய்வீங்க தான்.
ஆஹ் பிறகு வந்து நாங்க செய்ய மாட்டோம் இனி.
ம்
இப்ப நாங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொழில் முயற்சி ஆரம்பிச்சு விட்டுட்டோம்.
அதான்.
இப்ப வந்து தோசை இட்லி செய்யறதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்குரிய வேலை திட்டங்களை நாங்க உங்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். இப்ப நான் ஒருக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு இனி நீங்க சேமிச்சுட்டு அடுத்த முறை நீங்க தான் வாங்கணும்.
ம் ஓ அது வாங்கணும்.
அது சரி.
சரியா? இப்போ உங்களுக்கு நார்மலா வந்து ஒரு
நீங்கள் நடுவ செய்ய இல்லாதான் நானும் தானே இதில் இருந்து முன்னேற்றி வரணும்.
வரணும் தானே அம்மா. இப்ப இன்றைக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நாங்க உங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறோம்டா, நீங்க ஒரு நூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்கன்னா அந்த நூறு ரூபா உங்களுக்கு.
ம் ஆ
ஆனா அதுல இருந்து ஐம்பது ரூபாவை சேமிச்சு வச்சுட்டு ஐம்பது ரூபாய்க்கு தேவையான பொருளை வாங்கி தொடர்ந்து உங்களோட பிசினஸை கொண்டு போங்க.
ம்
சரியா? இப்ப அடுத்தது என்னன்னா ஒரு கிலோ ஒரு கிலோ எல்லாம் காணுமா? என்ன மாதிரி?
என்ன
இப்ப உளுந்து ஒரு கிலோ அப்படியா வேணும் உங்களுக்கு?
ஒரு உளுத்தம்பருப்பு இப்போ ஒரு கிலோ வேணுன்னா அரை கிலோ உளுத்தம்பருப்பு தனியாக விட்டு செய்யலாம். அதில் பேண்டு பேண்டு கூட இருந்தால் கூட கூட உளுத்தம்பருப்பு ம்
கூட. இப்ப ஆரம்பத்துல நாங்க அரை கிலோ அரை கிலோவுக்கு செய்வோம். ஆனா நான் என்ன செய்திருக்கிறேன்டா, உங்களுக்கு முதல் கட்டமா வாங்கிக்க ரெண்டு கிலோ மூன்று கிலோ அப்படி வாங்கியிருக்கு. சரியா?
ம் அப்போ நான் அதை மட்டும் மட்டும் வச்சு வச்சு பேண்டு கொடுங்க.
ஆஹ் நீங்க அளவளவா எடுத்து ஒரு குறிப்பிட்ட, நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட ஒரு கிழமைக்கு உங்களுக்கு அது தாராளமா இருக்கு.
ம்
அப்ப ஒரு கிழமைக்கு தேவையானதை செய்யுங்க.
ம்
பிறகு பிறகு நாங்க பார்ப்போம். இப்ப வீட்டுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்றதை பாத்துருங்க.
ம் சரிங்க.
சரியா? ம் ம் உள்ள வச்சிருவோம். இல்ல வெளியிலண்டா காகம். நான் தூக்குவா?
தூக்கம் தூரம்
ம்
இங்கே காகம் இல்லை.
காகம் இல்லையா இங்க?
ம்
எழுங்க அப்படி.
யாழ்ப்பாணம் தான் காகம்.
யாழ்ப்பாணம் தான் காகம் வேணா.
ஆ இதில் அவட்டு போட்டு நான் பாட்டுட்டு எடுத்து வைக்கிறேன் பாலிக்கு.
ஆ சரி, ஓகே. இது வந்து நீங்க அரிசி எங்களுக்கு சொல்ல இல்லை, ஆனா உங்களுக்கு சமைக்கிறதுக்கு அரிசி தேவை தானே, அதனால நான் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆ ஆ நீங்கள் தந்த காசில் பத்து கிலோ அரிசி வேணும்.
நான் இருந்தாலும் வாங்கிட்டேன் உங்களுக்கு, சாப்பாட்டுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம் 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 ஆ ஆ
ம் வெங்காயம் நீங்க சொல்ல இல்லை, வெங்காயம் வேண்டி இருக்கு, சோயா மீட் வாங்கியிருக்கு, அதெல்லாம் நீங்க சொல்ல இல்லை.
ஆ ஆ நீங்கள் சாம்பார் போடலாம் தானே.
இந்தாங்க ரின்சோ, ம் பிஸ்கெட், ம் இது உப்பு, ம் அரிசிமா, டியப்பம்மா, இது கடுகு கால் கிலோ, வெந்தயம் கால் கிலோ, உள்ளி கால் கிலோ,
உப்பு. ம் ஆ ம்
மிளகு ஒரு கிலோ. மிளகெல்லாம் விலை கூட.
ஆ நான் தூள் அடிக்கிறேன் நழுவிட்டேன். நீங்கள் ஒரு கிலோ என்ன பண்ணீங்க? அரை கிலோ நிற்கிறேன்.
ம் இது சீனியெல்லாம் நீங்கள் சொல்லலை, சீனி ரெண்டு கிலோ. ம் செத்தல் வந்து ரெண்டு கிலோ.
ம்
நீங்கள் எனக்கெல்லாம் எழுதியிருந்தீங்க, எவ்வளோன்னு சொல்லல.
ம் ஆ
இது சீரகம் ஒரு கிலோ. இது இது சின்ன சீரகம், அந்த நற்சீரகம் அப்படி இருக்கு தானே.
ம்
ம் நாங்கள் மாவு மூன்று கிலோ, பருப்பு ரெண்டு கிலோ, ஆ உளுந்து ரெண்டு கிலோ, மல்லி ரெண்டு கிலோ,
ம் என்னங்க?
ஓ நான் புளி. இப்போ என்னடா நீங்கள் சொன்னதை விட நான் கூட தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் எல்லாம் கூட தான் பண்ணி இருக்கிறேன் கிலோ கணக்கு.
ஓ ஓ கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு தான் வாங்கினா. ரெண்டாவது உங்களுக்கு கொஞ்சம் வச்சு செய்யலாமண்டு. சரி, இப்போ உங்களுக்கு தேவையான முதலை நாங்கள் போட்டு தந்துட்டேன்.
ம் சரி, நான் அதிலிருந்து நான் முந்நூறுரூவா என்கிட்ட கிடைத்தேன்.
இப்போ நீங்கள் நீங்களோட தொழில் நீங்கள் முன்னேறணும். சரியா?
ம்
முன்னேறி நீங்கள் அதுலேருந்து உங்களுக்கு தேவையான செலவுகளை பார்த்துக்கொண்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு தெம்பா தைரியமாக இருக்கணும்.
ம்
சரியா?
ஓ
சரி, இப்போ நீங்கள் நீ நினச்ச மாதிரி உங்களோட தொழில் ஆரம்பிங்க. முன்னுக்கு வந்து ஒரு சின்னனா ஒரு மட்டையில் ஒரு போட்டு எழுதி போடுங்க.
ம்
இப்போ மூணு இட்லி நூறுரூவாண்டா அதை எழுதி போடுங்க. அதில் அப்படி எழுதி போட்டிங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், இல்லாட்டி யாருக்கும் தெரியாது தானே.
ஆ எழுதி போடட்டும். ம் தெரியாதானே.
அப்போ அந்த விடயங்களை செய்யுங்க. மற்றது என்னண்டா, இப்போ அண்டைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா தந்தேன்னா இன்றைக்கு வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா காசு தந்துருக்கு.
ஆ இட்டலி சட்டியும் இதுவும் வேண்டும்.
ஓ மிச்சம் வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. சரியா?
சாமானும்.
உங்களுக்கு தேவையான வீட்டுக்குரிய பொருள் வாங்கி இருக்கு.
ம் ம்
இன்றைக்கு இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து கனடாவில் இருக்கிற சுபகிருஷ்ணா லவனிதா ஆகியோர் ஆகியோரின் மகள்கள் கியாரா. சரியா? அவங்களோட நாலு வயசும் கியானாட ரெண்டு வயசு பர்த்டேக்காக கனடாவில் உள்ள இவங்களோட தாத்தா கமலநாதன் அவர்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து அந்த பணத்தொகையை அனுப்பி வச்சிருந்தாங்க. இவ்வளவு நாள் தாமதமானதுக்கு காரணம் வந்து நீங்க தான்.
அதுக்கு எனக்கு
ஏன்னா யோசிச்சு வடிவா முடிவெடுத்து சொல்லுங்கன்னு சொன்னா நேரத்துக்கு வந்திருப்பேன்.
ம் நான் அந்த கையோடைய நேரத்துக்கு சொல்லியிருந்தேன், நேரத்துக்கே தானே.
அப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு உங்களால இதை முடியுமா இல்லையான்னு முடிவெடுக்கிறதுக்கு தாமதமாயிட்டு இருந்தாலும் அம்மா இது வந்து நாங்க அன்றாடமா சமைக்க போறது மட்டும்தான், வெளியில போய் கஷ்டப்பட்டு வேலை செய்ய போறது இல்லை.
ம் ம். ஆ சரி, வீட்டில் இருந்தே செய்கிறது தானே.
அப்ப சமையல் வேலைக்கு செய்யறது தானே. இப்ப நாங்க எப்படியுமே சமைக்க தான் போறோம், சாப்பிட தான் போறோம்.
ம்
அதுல கொஞ்சம் கூட செய்ய போறோம்.
ம் செய்து நான் செலவுக்கும் பெறுகிறது, நானும் சாப்பிடலாம்.
அப்ப உங்களுக்கு வந்து சாப்பிட்டதா போகுது. அப்ப அதனால இன்றைக்கு இந்த உதவியை கனடால இருக்கிற இவங்களோட தாத்தா கமலநாதன் வந்து கியாரா கியா கியானாட பர்த்டேக்காக உங்களுக்கு இந்த தொகையை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அந்த தொகைக்கு உங்களுக்கு தேவையான வீட்டுக்குரிய பொருள் அதையும் தாண்டி உங்களுக்கு கையில காசும் தந்திருக்கோம், அண்டையும் தந்துட்டு போனோம்.
ம் ம்
இப்போ நீங்க உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா நான் ஆரம்பத்துல வரைக்கும் நீங்க அழுது கொண்டு இருந்தீங்க, இப்ப எல்லாம் மாறி சந்தோஷமா இருக்கிறீங்க, நல்லா தொழில் செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நிதானமா யோசிச்சு முடிவெடுத்திருக்கிறீங்க.
சரி. ம் ம் ம்
இப்ப நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்கு நன்றி. நான் ஒரு இதிலெல்லாம் செய்து நான் என்ன பட்ட துன்பங்களுக்கும் இதில் நான் வந்து உங்களுக்குமாக எல்லாருக்கும் நன்றி. ஐயா நல்லமாக இருக்கணும்னு வந்து வாழ்த்துகிறேன்.
ம் சரியா?
இந்த உதவி செய்ததே பெரிய நன்றி எனக்கு.
கண்டிப்பா ஆமா. இப்ப நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடியது நான் அடுத்த முறை வரைக்கும் எனக்கு இட்லியும் சம்பளம் சாம்பாரும் தந்தா சரி சரியா, நான் அதை போட்டோ கொடுத்து அவங்களுக்கு அனுப்புறேன்.
ம் ஆ ஆ
சரி ஓகே, நீங்க வடிவா செய்யுங்க. சரியா? செய்து தொழிலை செய்து முன்னேறிட்டு அதுக்கப்புறம் நாங்க யோசிக்காம வீட்டை தைரியமா இருப்போம் தெம்பா.
ம்
சரியா? இனி உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை.
இந்த காயத்தை பார்க்க தான் நான் கவலையாக
சரி சரி, அதெல்லாம் மாறிடும்.
ம் ம்
இப்போ என்னடா, இப்போ நாங்கள் பின்னரும் உளுந்து நனைய போட்டோம்டா, விடிய எழும்பி உளுந்து கழுவி வைக்கணும், உளுந்து அரைச்சி வைக்கணும், தோசைக்குரியதெல்லாம் குழச்சி வைக்கணும், சாம்பாருக்கு என்ன வேணும், அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறபடியே உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை.
ம் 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 ம்
டக்கு டக்குன்னு பிஸ்னஸை செய்து அடுத்த முறை நான் வரையக்க எனக்கு இட்லி தோசையெல்லாம் செய்து வைங்க. சரியா? நான் இனி வரைக்க ஃபோன் பண்ணிட்டு வரேன் உங்களுக்கு இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி, நன்றியோ.
சரியா? சரி அம்மா, போயிட்டு வரேன். சந்தோஷம். அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய், ஒன்றரை லிட்டர் ஒன்றரை லிட்டர் மூணு லிட்டர். அப்படியா? இல்லையே. எஸ், ஒன்றரை லிட்டர் ஒன்றரை லிட்டர் ஒன்றரை லிட்டர்னு பார்த்தாலும் மூன்று நாலரை லிட்டர் அரை லிட்டர் உண்டு. அம்மாவுக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கினாங்க, அதை கடையிலேயே விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ திருப்பி அதை தான் எடுத்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இது எவ்வளவு? ஒன்றரை லிட்டர். இது ஒன்றரை லிட்டர், மூன்று. ஐயா, இது ஒரு ஒன்றரை லிட்டர், நாலரை லிட்டர், இது ஒரு அரை லிட்டர். மொத்தமாக அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு போயிட்டோம். இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்காவை கூட்டி கொண்டு வந்தாங்க, வாங்க வேண்டி தரேன் வந்து அம்மாட்ட கொடுங்கன்னு ஓமண்டவங்க. இப்போ அவங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஒரு வழியாக கொடுத்தாச்சு. அந்த அந்த அக்கா பைக்கில் கொண்டு போறா.